பதினெட்டு வருடங்களுக்கு பிறகுங்க ஒரு குறிப்பிட்ட ஆறு ராசிகளுக்கு பம்பர் பரிசு அடிக்கக்கூடிய யோகமும் லட்சாதிபதி ஆகக்கூடிய யோகமும், ஏன் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய யோகம், லாட்ரி சீட்ல கண்டிப்பா ஒரு ஜாக்பாட்னே அடிச்சிடலாம், அந்த அளவுக்கு சூப்பரான டைம். ஏன் பர்டிகுலரா இந்த ஆறு ராசிகள்னு எடுத்துப்போம். முதல்ல பன்னெண்டு ராசிகள் இருக்கு. அந்த பன்னெண்டு ராசிகள்ல ஒரு ஆறு ராசிகளுக்கு மட்டும் பாசிட்டிவா இருக்க போகுது, இன்னொரு ஆறு ராசிகளுக்கு கொஞ்சம் நெகட்டிவா இருக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் இருபத்தி ஒன்பது நடக்கிறது. இதில் ஆறு ராசிக்கு பண மழை பொழிய போகிறது. அதிலும் அந்த ஆறில் மூன்று ராசிகளுக்கு மிக அதிகபட்ச பலன்கள். இப்ப எப்படி நம்ம சொல்றோம்ல, மிக கனமழை, மிக மிக கனமழை அப்படிங்கிற மாதிரி மிக மிக பாசிட்டிவான டயத்தை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி தரப்போகிறார் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த ஆறு ராசிகளும் அளவில்லாத சந்தோஷத்தை கண்டிப்பாக அடுத்த ரெண்டு வருஷம் அடைய போறாங்கிறதான் உண்மை. ஏன்னா கடந்த பதினெட்டு வருஷமா சில குறிப்பிட்ட ராசிகள் நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்குன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் சனி பகவான் கழுத்துல குறவலைய பிடிச்ச மாதிரி பேசவும் முடியாம, பழகவும் முடியாம, சொல்லவும் முடியாம, முழுகவும் முடியாம ஒரு கட்டுக்கோப்பான நீதியரசராக செயல்பட்டிருப்பார். ஒரு சில பேருக்கு ஜெயில் போயிட்டு வந்திருப்பாங்க, ஒரு சில பேருக்கு பிஸ்னஸ் இழந்திருப்பாங்க, ஒரு சில பேருக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஜீரோ லெவலுக்கு போயிருக்கும். வாழ்க்கையில் தவறான முடிவுகளை பல பேர் ட்ரை பண்ணி பார்த்து தோத்திருப்பாங்க. உங்க எல்லாருக்குமே சொல்றேன், இந்த வீடியோவை கவனமா பாருங்க. இந்த வீடியோல இருக்கக்கூடிய ஆறு ராசிகள் அற்புதமான ராசிகள். உங்களோட வாழ்க்கை தலைகீழா மாறப்போகுது அப்படிங்கிறதான் உண்மை. என்னோட வீடியோவை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தான் டவுட்டு, கன்சல்டேஷன் பார்க்கணும்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒவ்வொரு ராசினருக்கும் ஒரு ஒரு பொது பலன் உண்டு. ஆனா உங்கள் சுயஜாதகத்தையும் எடுத்துக்கொள்ளுங்க. நான் இந்த வீடியோல பேசும்போது சுயஜாதகத்தையும் பக்கத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு ஆறாம் அதிபதி தசை, எட்டாம் அதிபதி தசை நடக்கும், இல்ல ஆறாம் அதிபதி புத்தி, எட்டாம் அதிபதி புத்தி நடக்கும். ஒரு சில பேருக்கு சனி திசை, சனி புத்தி கூட நடக்கும். ஸோ அவங்கெல்லாம் என்ன ரெமிடிஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ லென்த்தா பேசணுங்கிறதுக்காக சொல்லல, எல்லாத்தையுமே புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான பலன் கொடுக்க போகிறது. நான் சொன்னேன்ல, மிக மிக அந்த ரெண்டு மிகையில இவங்க ஒருத்தங்க.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பதினொன்றாம் இடம்ங்கிற லாபஸ்தானத்திலிருந்து சனி பகவான் அமர்கிறார். ஜென்ரலா லாபஸ்தானத்துல எந்த கிரகம் இருந்தாலும் லாபம்தான். குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் அமர்ந்து ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் எதிர்பார்க்காத வெற்றி மும்மடங்கு தரும். இரு மடங்கு கிடையாதுங்க, மும்மடங்கு தரும். அதுவும் ரிஷபராசிக்காரங்களுக்கு சனி பகவான் யோகக்காரனாக இருக்க போகிறார். தொழில் வளம் உண்டாக்க போகிறார். தந்தை தாய் ஆயுளை அதிகப்படுத்த போகிறார். பிசினஸ்ல உங்களுக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு என்ன சொல்றது லாபத்தை கொடுக்க போகிறார். பொன், பொருள், ஆடை, ஆபரணம், சொந்த வீடு, வண்டி, காரு எல்லாமே வாங்க போறீங்கிறத நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய ரிஷபராசினியர்களுக்கு கடன் பிரச்சனை இப்ப கூட உருவாயிருக்கலாம். ஆனா அதை பத்தி கவலைப்படாதீங்க. எந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கட பிரச்சனை, கடன் பிரச்சனை மட்டும் கிடையாதுங்க, கோர்ட்டு பிரச்சனை, பர்சனல் பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்ப்பாரு. என்னோட சேனலுக்கு ரிஷபராசினியர்கள் நிறைய ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போலேருந்து மனசுல ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு இன்னும் டியூரேஷன் அப்படிங்கிறது ரெண்டு மாசம் தான் இருக்கு. இப்போலேருந்து மன அழுத்தத்தை விட்டுருங்க, இன்னும் ரெண்டு மாசம் தான், கண்டிப்பா நம்மள லைஃப் சரியாப்படும், எல்லா பிரச்சனைகளும் இறுதி வடிவத்திற்கு வந்து விட்டது அப்படிங்கிற ஒரு புது தெம்புடன் இருங்க அப்படிங்கிறதா உண்மை. இந்த ரிஷபராசி ராசிக்கர்கள் மூன்று விஷயத்துல தெளிவா இருக்கணும். ஒண்ணு என்னன்னா, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தூங்காதீங்க. தைரியமா எழுந்திரிச்சு நில்லுங்க, வரவேறுங்கள். உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வர போறாங்க. ஸோ அந்த மகாலட்சுமி வரும்போது என்ன ஆகுது, பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்த மகாலட்சுமி உங்க வீட்டுக்குள்ள வராங்க. அது யோகம். அரசியலில் கொடிகட்டி பறக்கலாம், ஆன்மீகத்தில் ஒரு மிகப்பெரிய ஆளா வரலாம். உங்களுடைய பெயரை கூகுள்ல போட்டா நீங்க தான் பெஸ்ட் பர்சன்கிற அளவுக்கு கொண்டு வரதுக்கான அமைப்பு இருக்கு. அரசாங்க வேலை கிடைக்கலாம், விட்டு போன வாழ்க்கை, இழந்த வாழ்க்கையை மீட்டு பெறலாம். நாற்பது வயசுலையும் திருமணம் நடக்குங்க ரிஷபராசினியர்களுக்கு. ரிஷபராசினியர்கள் தொட்டது விளங்கும். நீங்க ஒரு போல்டா எனர்ஜெட்டிக்கா மாறுங்க. கண்டிப்பா என்னுடைய வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வந்துருச்சுங்கிற நம்பிக்கையில இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நம்பிக்கையும் இந்த சனி பெயர்ச்சியும் சேரும் போது மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து தீபாவளி வந்ததுக்கு சமங்க. ஒரு தீபாவளி வருதுன்னா நம்ம எவ்வளவு என்கரேஜிங்கா இருப்போம். அந்த தீபாவளி வரப்போகுது, பட்டாசு வாங்கணும், துணிமணி வாங்கணும்னு நினைப்போம்ல. அந்த அளவுக்கு நீங்க இனிமே பூஸ்டப் ஆகிக்கங்க. உங்களால் இந்த நாள், அதாவது மார்ச் இருபத்தெட்டுங்கிறத கேலண்டர்ல கிழிக்கும் போது ஒவ்வொரு ரிஷபராசினியர்களும் தீபாவளி வந்ததுக்கு சமம்ங்க. தீபாவளியான வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். இந்த சனிப்பெயர்ச்சி பதினெட்டு வருடங்களுக்கு ஒரு முறைதான் வருகிறது. அப்ப எந்த அளவுக்கு ஒரு பூஸ்டப் பாருங்க. இந்த பூஸ்டப்பு உங்க வாழ்க்கைய கோடி லாபத்துக்கு கொடுக்கும், கோடி லாபத்துக்கு கொடுக்கும். நீங்க விட்டதை பிடிக்கலாம், பிசினஸ்ல விட்டதை பிடிக்கலாம். கொடுத்த காசு ஏமாந்து போய் ரோட்ல நிக்கிறீங்க பாத்தீங்களா, வரவே வராதுன்னு முடிவு பண்ணீங்களா, இப்ப போய் கேளுங்க.
பொண்ணு பார்த்து ஓஞ்சிங்கள, மாப்பிள்ளை பார்த்து ஓஞ்சிங்கள, இப்ப திருப்பி இந்த படலத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா வரும். எப்படின்னு கேட்கலாம். சனி பகவான் தன்னுடைய மூன்றாவது பார்வையாக ரிஷபத்தை பார்க்கிறார். அப்ப லக்னம் பலம் பெறுகிறது. உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கூட சரியா போயிடும் அப்படிங்கிறதாங்க உண்மை. சனி பகவான் ஏழாவது பார்வையாக உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். குழந்தை பாக்கியம் இல்லாத ரிஷபராசினர்கள் கூட குழந்தை பாக்கியத்தை அருள போகிறார் அப்படிங்கிறதா உண்மை. சனி பகவான் ஒன்ப பத்தாவது பார்வையாக மேஜரா இதுதாங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில பத்தாவது பார்வைங்கிறது ஒரு பெரிய விஷயம். பார்வையாக உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். மருத்துவ செலவுகள், மருத்துவ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வண்டி வாகனங்களில் ஏற்பட்ட இழப்புகள் அனைத்தையும் சரி பண்ணி விடுவார். அதே மாதிரி லைஃப்ல தசா புத்தி சுக்கிர தசை எப்பயான்னு வரும்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த சுக்கிர தசை உங்களுக்கு லக்னம் என்னவா இருக்கும், அந்த லக்னத்துக்கு எத்தனாவது அதிபதியா சுக்கிரன் இருக்கணும், சுக்கிரன் எங்க இருக்காரு அப்படிலாம் பார்த்துதான் சுக்கிர திசை அப்படிங்கிறது ஒர்க் அவுட் ஆகும். ஆனா இப்ப வரக்கூடிய சனி பெயர்ச்சி சுக்கிர திசைக்கு ஈக்குவலுங்க, டபுள் சுக்கிர திசைக்கு ஈக்குவல். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன இந்த அடுத்த மூன்று வருடங்களும் சனி பெயர்ச்சி, ரெண்டரை வருஷம் தானே சார் சனி பெயர்ச்சி அப்படின்னு கேட்கலாம். ஆறு மாசம் சனி பகவான் வக்ரகத்துல இருக்கார், அதையும் சேர்த்து மூணு வருஷம் ரிஷபராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருப்பார். இந்த மூணு வருஷம் பிஸ்னஸ் பண்ணுமா பிஸ்னஸ் பண்ணுங்க, வெளிநாடு போகணுமா வெளிநாடு போயிடுங்க. இந்த நேரத்துல சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா சேவிங்ஸ் பண்ணுங்க, ஓடணும்னு நினைக்கிறீங்களா ஓடுங்க. மூணு வருஷத்துக்கு அப்புறம் பிரச்சனை வருமா கேட்காதீங்க. மூணு வருஷம் சந்தோஷமா இருங்க லைஃபை. இப்ப நீங்க ஃப்ளைட்ல போறீங்க, ஒரு மூணு நாள் வெக்கேஷன் அப்படின்னா என்ன செய்வீங்க? அந்த வெக்கேஷன் ரெடி ஆவீங்களா? அந்த வெக்கேஷன்ல என்ஜாய் பண்ணணும்னு நினைப்பீங்களா? அந்த மாதிரி ஒரு வெக்கேஷன் தான் உங்க வாழ்க்கையில இது. இந்த வெக்கேஷனை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் கண்டிப்பா சொல்றேன், நூறு பர்சன்ட் சந்தோஷத்தை சனி பகவான் அருள் புரிவார். சனி பகவான் மட்டும் நீதியரசர் மாறிங்க. உங்களுக்கு எதிரி நண்பனானா எப்படி, நீண்ட நாள் எதிரி நண்பனானா எப்படி, எவ்வளவு தூரம் லாபம், அந்த அளவுக்கு லாபம் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு. முக்கியமா ஒரு விஷயம் ரிஷபராசினியர்களே, இந்த மூன்று வருடங்களும் காதை பொத்தி கொண்டு நீங்க டிராவல் பண்ணணும். உங்களை யாரான நடுவில் வந்து குழப்பலாம், யாரான அட்வைஸ் பண்ணலாம், நீங்க எதை செய்யுங்க, பிஸ்னஸ்ல பண்ணுங்க, நீங்க ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, வேண்டவே வேண்டாம். உங்களுடைய பயணத்தை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். அடுத்த மூணு வருஷம் நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்க தேர்ந்தெடுங்க. நீங்க செல்ஃபா முடிவெடுங்க. நீங்க உழைச்சுங்க, நீங்க சம்பாதிங்க, நீங்க கஷ்டப்படுங்க. அதே மாதிரி நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் தயவு செஞ்சு யார்ட்டும் சொல்லாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி தான். அப்பேற்பட்ட இந்த சனி பெயர்ச்சியில் என்ன நடக்க வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க உழைக்க உழைக்க பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. இது ஒரு வீடியோ கேம் மாதிரி தான். எப்படி நம்ம உழைக்கிறோமோ பணம் ஆட்டோமேட்டிக்கா சேரும்ல. இந்த மூன்று வருடங்களும் நீங்க கண்டிப்பாக உழைத்தால் கண்டிப்பாக வெற்றிங்கிறது உறுதிங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு லாபஸ்தானத்துல சனி பகவான் வராரு, ஓஹோன்னு இருக்க போது, லட்சம் லட்சமா கொட்ட போகுது, கூரையை பிச்சுட்டு கொட்ட போகுதுன்னு சொல்லிட்டு அகங்காரத்தில் இருந்து விடாதீர்கள் ரிஷபராசினியர்களே. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சனி பகவான் ஒரு நீதியரசர் மாதிரி தான், நல்லா விளையாட விடுவாரு. விளையாட விட்டு வேடிக்கை பார்ப்பாரு. வேடிக்கை பார்த்து அவர் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு காலை இழுத்து விட்டுருவாரு. ஸோ முடிந்தவரை எந்த இடத்திலும் உங்கள் நீங்க இந்த இவ்வளோ நாளாக எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ அடி வாங்கியிருப்பீங்க, எவ்வளவு ஞானம் பெற்றிருப்பீர்கள், ரொம்ப ரொம்ப கவனமா செயல்படுங்க. திருப்பி சொல்றேன், ரொம்ப ரொம்ப கவனமா செயல்படுங்க. எக்காரணத்தை கொண்டும் உங்களோட சீக்ரெட்ஸ் யார்ட்டையும் சொல்லாதீங்க. யார்கிட்டையும் நீங்க எதையும் சொல்லி செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. திருநள்ளாறு கோவிலுக்கு சென்று உங்கள் பேர்ல ஒரு அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது. எனக்கு பரிகாரம் இல்லை, என் பேர் பரிகார லிஸ்ட்ல இல்லைன்னு நினைக்காதீங்க. என்னைக்குமே எதிரி நண்பனாகும் போது அவனுக்கு ஒரு ஸ்வீட் கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். அவன் தான் நண்பனாயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக இருந்து விடாதீர்கள். இது பர்சனலா ஒரு ஒரு ரிஷபராசினியர்களுக்கும் கொடுக்கக்கூடிய அட்வைஸ்.
கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் ரிஷப ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.